ஈரானை israel தாக்குமா, ஈரானுக்கு israel பதிலடி கொடுக்குமா அப்படின்னு சொல்லி இந்த மிடில் ஈஸ்ட் சம்பந்தமா பல கேள்விகளை இன்னைக்கு கேட்கப்பட்ட நேரத்துல ஈரானை israel தாக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இப்போ உலகம் முழுக்க பல்வேறுபட்ட தகவல்கள் வந்திருக்குது. இப்போ அங்க களத்துல இருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இஸ்ரேலுடைய பல அதிகாரிகள், மொசாதுடைய மூத்த அதிகாரிகள், அவங்களுடைய இராணுவத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஈரானுக்கு கண்டிப்பா ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணும். குறிப்பா அவங்களுடைய நியூக்ளியர் சைட்ஸ், அவங்களுடைய அணுசக்தி நிலையங்கள், அவங்களுடைய அணுசக்தி நிலையங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதை குறி வச்சு நம்ம ஒரு தாக்குதல் கொடுத்தே ஆகணும். நம்மளை இப்பேற்பட்ட ஒரு அடி அடிச்சிருக்கிறாங்க, நம்ம கண்டிப்பா பதிலடி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி அவங்க இஸ்ரேலுடைய முக்கியமான எல்லா அதிகாரிகளும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் நஃப்டலி பெனட் அவருமே ஒரு முக்கியமான கருத்தை இப்ப மீடியாக்கள்ல சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி இப்ப ஏற்பட்ட israel மேல ஒரு தாக்குதல் ஈரான் நடத்தியிருக்கிறாங்க, கண்டிப்பா அவங்களுடைய ஈரானுடைய நியூக்ளியர் சைட்ஸை குறி வச்சு, அவங்களுடைய எரிசக்தி நிலையங்கள், அவங்களுடைய அணுசக்தி நிலையங்கள், இது எல்லாமே குறி வச்சு israel கண்டிப்பா ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி முன்னாள் பிரதமரும் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ israel பதிலடி கொடுக்குமா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அங்கேயே பெரிய அளவுல இருக்கிற நேரத்துல இது சாத்தியப்படுமா அப்படின்ற நேரத்துல தான் இப்போ ஜெருசலம் போஸ்ட், அமெரிக்காவோட முக்கியமான மிக முக்கியமான ஒரு ஊடகம் ஜெருசலம் போஸ்ட் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. israel அப்படியெல்லாம் தாக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. israel ஒருவேளை தாக்கும் அப்படின்னா கூட அமெரிக்கா உதவி இல்லாம தாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே தாக்குதல் நடத்தினா கூட ஈரானுடைய ராணுவ தளங்கள்ல தாக்குதல் நடத்த முடியும், ஈரானுடைய மிசைல்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்ல தாக்குதல் முடியும், ஈரானுடைய டிரான்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள், இது மாதிரியான இடங்கள்ல தான் தாக்குதல் நடத்த முடியுமே தவிர அவங்களுடைய நியூக்ளியர் சைட்ஸ், அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி எங்கெல்லாம் இருக்கோ, அவங்களுடைய அணுசக்தி நிலையங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி ஜெருசலம் போஸ்ட் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அது இன்னைக்கு உலக அளவுல பெரிய ஒரு செய்தியாக மாறி இருக்கு. israel என்னதான் பெரிய வகையான பில்டப் கட்டணும், என் கையில மொசாது இருக்குது, அயன் டோம் இருக்குது, நானும் வல்லாதிக்க நாடு அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய பில்டப் காட்டினாலும், ஆனா israel உள்ளுக்குள்ள ஈரானை பார்த்து நடுங்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்ற தகவலை தான் இப்போ ஜெருசலம் போஸ்ட் வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அரக்ஷி அவர் ஒரு முக்கியமான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. முக்கியமான தகவல் மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி israel நீங்க எங்களை வந்து தாக்கணும், எங்க மேல தாக்குதல் நடத்தணும்னு ஏதாவது நினைச்சீங்க, ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா நாங்க பதிலடி கொடுக்கறதுக்கு எல்லா நிலையிலுமே நாங்க தயாரா இருக்கோம். எங்களுடைய பதிலடி என்பது ஒரு வலுவான பதிலடியா இருக்கும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரு. அதுவும் எப்படி சொல்றாருன்னா, எங்களுடைய பாதுகாப்புடைய விஷயத்தில் நாங்கள் அவசரப்பட மாட்டோம், எங்களுடைய பாதுகாப்பு விஷயத்தில் நாங்கள் தயக்கப்பட மாட்டோம், எங்களுடைய பாதுகாப்பு விஷயத்தில் நாங்கள் ஓய்வு எடுக்க மாட்டோம், எங்களுடைய அணுசக்தியை பத்தியும் எங்களுடைய ஆயுதங்கள் பத்தி, அந்த ஆயுதங்கள் எந்த அளவுக்கு துல்லியமா வந்து தாக்கும் அப்படின்றத பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால எங்களோட ஆயுதங்களை சோதிச்சு பார்க்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க எங்களை தாக்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லா வகையிலுமே பதிலடி கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கணும்னு சொல்லி ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அரக்ஷி ஒரு முக்கியமான செய்தியை இஸ்ரேலுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாரு. இந்த டைம்ல தான் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் சார்பில், ஐடிஎஃபோட 98th division அவங்க சார்பில் ஒரு செய்தியை இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க.
நாங்க லெபனான்ல நடத்தப்பட்ட தாக்குதல்ல, ஹிஸ்புல்லா மேல நடத்தப்பட்ட தாக்குதல்ல ஹிஸ்புல்லாவுடைய 200 செயற்பாட்டாளர்களை நாங்க அழிச்சு முடிச்சிட்டோம், ஹிஸ்புல்லாவுடைய மிக முக்கியமான சுரங்கங்கள் எல்லாத்தையும் நாங்க அடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய 90th division சார்பில் இப்போ ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ அங்கிருந்து வரக்கூடிய செய்தி, அதாவது இந்த கடந்த சில நாட்களா லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய இந்த போர்ல லெபனான் மேல israel வீசப்பட்ட குண்டுகள், israel வீசப்பட்ட வெடிப்பொருட்கள் கிட்டத்தட்ட 100 டன் அளவுக்கு இது வரைக்கும் அவங்க பயன்படுத்திருக்காங்க. இந்த சில நாட்கள்ல மட்டுமே 100 டன் அளவுக்கு வெடிப்பொருட்களை பயன்படுத்திருக்காங்க. எல்லாமே குடியிருப்பு பகுதிகளிலும் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளிலுமே மட்டுமே பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ கூடுதலா israel ராணுவம் சார்பில் லெபனான் மக்களுக்கு இன்னொரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. எந்தெந்த மக்கள் எல்லாம் உங்களுடைய இடங்களை விட்டு நீங்க பாதுகாப்பு இடங்களுக்கும் அகதி முகாம்களுக்கும் நீங்க தஞ்சம் பெயர்ந்து குடிபெயர்ந்து போயிருக்கீங்களோ, நீங்க யாருமே திரும்பி வர வேணாம், எங்களுடைய தாக்குதலை இன்னும் நாங்க நிறுத்தல, இன்னும் தாக்குதல் நடத்த தான் போறோம், அதனால யாருமே திரும்பி வராதீங்கன்னு சொல்லி மக்களுக்கு திரும்ப ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க இஸ்ரேலோட IDF. இப்படி இஸ்ரேலோட இந்த கொடூர ஆட்டம் பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்களை வச்சு இப்படி ஒரு இனப்படுகொலை செய்யற நேரத்துல தான் லெபனானுடைய நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்றது சம்பந்தமா உலக சுகாதார அமைப்பு WHO சார்பில் இருந்து இப்போ இன்னைக்கு சாயந்தரம் ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. லெபனான்ல பெரிய அளவுல தொற்று நோய்கள் பரவுறதுக்கான அறிகுறிகள் இருக்குது, பெரிய அளவு தொற்று நோய்கள் பரவ ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லி WHO இப்போ ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இப்போவே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்கெல்லாம் அகதி முகாமில் போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்களோ எல்லாமே ஒரே இடத்துல வந்து சேர்றதாலையும் பல மருத்துவமனைகள் மூடப்பட்டதாலையும் அங்க தொற்று நோய்கள் பரவுது. இப்போவே அந்த மக்களுக்கு வயிற்றுப்போக்குகள் பெரிய அளவுல ஏற்படுதுன்னு சொல்லி WHO இப்போ ஒரு தகவல்கள், மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்படுறாங்கன்னு சொல்லி லெபனானோட, ஏன்னா ஆரம்பத்துல காசாவுடைய ஆரம்பத்துல அங்க தொற்று நோய் பரவுறதுக்கான காரணம் இருந்துச்சு, வயிற்றுப்போக்கு இருந்துச்சுன்னு சொல்லி காசாவுடைய ஆரம்பத்துல எப்படி செய்திகள் பார்த்தோமோ கரெக்டா இதே நேரங்கள்ல போன வருஷத்துல இன்னைக்கு அதே நிலைமை தான் லெபனானுடைய மக்களுக்குமே நடந்துட்டு இருக்குது. கூடுதலா இப்ப காசாவுல இன்னைக்கு israel காசாவுல தொடர்ந்து தாக்குதல் நடத்தி இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டுமே காசாவுல 43 பொதுமக்கள் அநியாயமா கொல்லப்பட்டிருக்காங்க. அங்க ஜபாலியா அகதி முகாம் இருக்கக்கூடிய பகுதிகளில் israel தொடர்ந்து குண்டு வீசப்பட்டதுல இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டுமே 43 பேர் அநியாயமா கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த மக்கள் கொண்டு குவிக்கப்பட்ட அந்த மக்களுடைய சடலங்கள் தெருவெல்லாம் அப்படியே அடுக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியுது. தெருவெல்லாம் வச்சு அடுக்கி அந்த சொந்தக்காரவங்க அழுவக்கூடிய காட்சிகள் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பரிதாபமா இருக்கு. இன்னைக்கு கொல்லப்பட்ட இந்த 43 பேரோட சேர்ந்து israel கொன்னு குவிச்ச, காசாவில் கொன்னு குவிச்ச மக்கள் 41,965 பொதுமக்களை அநியாயமா israel கொன்னு குவிக்கப்பட்டிருக்கு. இதுல பெண்கள் குழந்தைகள் தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. அதே மாதிரி அங்க களத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, ஹிஸ்புல்லா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு இன்னமும் அவங்க ஒரு பதிலடியா, ஒரு சிம்ம சொப்பனமா பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப இன்னைக்கு மட்டுமே ஹிஸ்புல்லா வரிசையா 100க்கும் மேற்பட்ட தாக்குதல், 100க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை இஸ்ரேல்ல வீசியிருக்கிறாங்க.
அதுல இன்னைக்கு அதிகாலையில மட்டுமே israel சொல்லக்கூடிய கருத்து இதெல்லாமே israel சொல்லக்கூடிய செய்தி, இன்னைக்கு அதிகாலையில 85 ராக்கெட்டுகள் வீசப்பட்டுச்சு. குறிப்பா israel உடைய அந்த கடல் பகுதியில, ஹைஃபாவுடைய பகுதியில, அந்த கிரியத்துடைய பகுதியில, இந்த கடல் சார்ந்த பகுதிகளில் ஹிஸ்புல்லா தொடர்ந்து இன்னைக்கு காலையில மட்டுமே 85 ராக்கெட்டுகள் வீசினாங்க. அதுக்கப்புறம் ஒரு 20 ராக்கெட்டுகள் வீசினாங்க. மொத்தத்துல 100-105 ராக்கெட்டுகள் ஹிஸ்புல்லா சரமாரியா அவங்க வீசி இருக்கிறாங்க. இதுல நாங்க பெரும்பான்மையான விஷயங்களை நாங்க இடம் மறிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி israel ஒரு காரணம் சொல்றாங்க. ஆனா ஹிஸ்புல்லாவுடைய கருத்து என்னன்னா, நாங்க வீசப்பட்ட ராக்கெட்டுகள் எல்லாமே துல்லியமா டார்கெட் பண்ணி வீசியிருக்கோம். அவங்களுடைய ராணுவ தளங்கள்ல துல்லியமா டார்கெட் வச்சு வீசியிருக்கோம். பல அவங்களுடைய ராணுவ வீரர்களை குறி வச்சு வீசப்படல, ராணுவ வீரர்களையுமே நாங்க தாக்கி இருக்கிறோம்னு சொல்லி ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்துமே ஒரு செய்திகளை பார்க்க முடியுது. கூடுதலா ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, ஹிஸ்புல்லாவுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நயீம் காசிம் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு அந்த வீடியோல அவர் ஒரு முக்கியமான கருத்தை சொல்றாரு. பல விஷயங்கள், அவங்களுடைய அடுத்த தலைவர் நாங்க இன்னும் தேர்ந்தெடுக்கப்படல, அடுத்த தலைவர்களை கூடிய சீக்கிரம் நாங்க தேர்ந்தெடுத்துருவோம், அவங்களுடைய இந்த போர் விஷயங்களை பத்தி பல விஷயங்களை சொல்றாரு. அதுல குறிப்பா லெபனான் மக்களுக்கு அவர் நன்றி சொல்றாரு, லெபனான் மக்களை பாராட்டுறாரு. ஏன்னா லெபனானுடைய மக்கள் இந்த விஷயத்துல எங்கேயுமே அவங்க சோர்ந்து போகல. லெபனானுடைய மக்கள் மிகப்பெரிய அளவுல ஒரு பொறுமையை சகிச்சுக்கிறாங்க. இது ஒரு நெருக்கடி தான், போரோடைய நேரம் ஒரு நெருக்கடி தான். ஆனா அந்த நெருக்கடியில அந்த மக்கள் எங்கேயுமே மனம் வெறுத்து போயிடல, மனம் நொந்து போயிடல. அந்த மக்கள் எல்லா விஷயங்களையுமே பொறுத்து சகிச்சு போறாங்க. இவ்வளோ பெரிய நெருக்கடியிலுமே அந்த மக்கள் இவ்வளோ பொறுமையோட சகிப்பு தன்மையோட இருக்கிறத பார்த்து நாங்க பெரிய அளவுல அந்த மக்களை பாராட்டுறோம். இப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறதால இறைவன் நாடினா கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நயீம் காசிம் மக்களுக்கு ஒரு விஷயத்த ஒரு வீடியோ மூலியமா பதிவிட்டிருக்கிறாரு. இதுல யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் என்ன அப்படின்னா, இப்போ காசா லெபனான் மக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்படுறது இன்னைக்கு பல நாடுகள்ல இன்னைக்கு குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பா இந்த இங்கிலாந்துடைய பார்லிமெண்ட்ல இன்னைக்கு இது சம்பந்தமா ஒரு பேச்சு நடந்திருக்குது. இங்கிலாந்துடைய பார்லிமெண்ட்ல எம்பியா இருக்கக்கூடிய ஜாரா சுல்தானா அவங்க வந்து அந்த பார்லிமெண்ட்ல ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறாங்க. israel உக்கு முற்றிலுமா ஆயுதம் விற்பனையை தடை செய்யணும், அவங்களுக்கு எல்லா வகையான ஆயுதங்களையுமே தடை செய்யணும், அநியாயமா பொதுமக்களை கொன்னு குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஜாரா சுல்தானா எம்பி அவங்க ஒரு முக்கியமான கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஆனா இங்கிலாந்துடைய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர் வந்து இதை வந்து இந்த கோரிக்கையை நிராகரிச்சிடறாரு. இந்த மாதிரி israel உக்கு ஆயுதம் விற்பனை செய்யறது அப்படிங்கிறத இதை முற்றிலுமாலாம் தடை செஞ்சிட முடியாது. ஏன்னா israel அவங்களும் தற்காப்புக்காக தான் ஆயுதங்களை பயன்படுத்துறாங்க. அதனால தற்காப்பு அடிப்படையில் அவங்க பயன்படுத்துறதால அவங்களுக்கு நம்ம ஆயுதம் கொடுக்கறத வந்து முற்றிலுமா நிராகரிச்சிட முடியாது அப்படின்னு சொல்லி israel இவ்வளோ கொத்து கொத்தா கொன்னு குவிக்கப்படுறத இவர் வந்து தற்காப்பு அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாரு. என்னதான் இங்கிலாந்து அரசு சார்பில் இருந்து போன செப்டம்பர் மாசம் ஒரு அறிக்கை ஒன்று சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து israel உக்கு தரக்கூடிய ஆயுதங்கள்ல சில வகையான ஆயுதங்களோட லைசன்ஸை மட்டும் நாங்கள் கேன்சல் பண்ணிருக்கோம், சில வகையான ஆயுதங்களை மட்டும் தரமாட்டோம்னு சொன்னாங்களே தவிர, ஆனா முற்றிலுமா இது வரைக்கும் இங்கிலாந்து அரசு israel உக்கு ஆயுதம் தரதை முற்றிலுமா நிறுத்தல, நிறுத்தவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி இங்கிலாந்துடைய பிரதமர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அந்த நாடாளுமன்றத்துல இன்னைக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்தது, இது உலகத்தோட பார்வைக்கு இன்னைக்கு வந்திருக்குது.
ஏன்னா இன்னைக்கு தொடர்ந்து பல செய்திகளை, இன்னைக்கு மட்டுமே நடந்த பல செய்திகளை நம்ம பார்க்கலாம். அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் ஒரு தேட்டர்ல படம் ரிலீஸ் பண்ணப்படுது. அந்த படத்துல காசா மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு மிக முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்ரி. அந்த டாக்குமெண்ட்ரியோட பேரு த எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிட்டு காசாவில் எப்படியெல்லாம் மக்கள் கொன்னு குவிக்கப்பட்டு இருக்காங்க, israel எவ்வளவு பெரிய இன அழிப்பு காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, குறிப்பா ஒயிட் பாஸ்பரஸ், அந்த ஒயிட் பாஸ்பரஸை பயன்படுத்தி மக்களை எந்த அளவுக்கு மோசமா நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா ஒயிட் பாஸ்பரஸ்ங்கிறது போரோட விஷயத்துல தடை செய்யப்பட்ட ஒரு குண்டு. அது அந்த தடை செய்யப்பட்ட ஒரு குண்டுகளை வச்சுதான் இந்த மக்களை கொன்னு குவிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இப்படி பல விஷயங்களை பதிவு செஞ்சு ஒரு டாக்குமெண்ட்ரி. இந்த டாக்குமெண்ட்ரி அமெரிக்காவோட கலிபோர்னியாவில், லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பல முக்கியமான நகரங்கள்ல இந்த டாக்குமெண்ட்ரி திரையிட காட்டப்பட்டுச்சு. அந்த திரையிட காட்டப்பட்ட அந்த காட்சியில பல 100க்கும் மேற்பட்ட முக்கியமான தலைவர்கள், அங்க இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகையாளர்கள் எல்லாமே கலந்துட்டு அந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சு. இந்த டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிறது இது ஏதோ அங்க மட்டும் இல்ல, துருக்கி சார்பில் ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா இந்த காசாவில் போர் நடந்து ஒரு வருஷமாச்சு. ஒரு வருஷமா அந்த மக்கள் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. 42,000 மக்கள் அங்க கொன்னு குவிச்சிருக்கிற நேரத்துல துருக்கி கவர்மெண்ட் சார்பில் அவங்களுடைய நேஷனல் பப்ளிக் பிராட்காஸ்டர் அவங்களுடைய அரசு சார்பில் ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிட்டு அந்த டாக்குமெண்ட்ரியை அவங்களுடைய அரசு சேனல்கள்ல வெளியிட ஆரம்பிச்சாங்க. மக்களோட எல்லாரோட பார்வைக்கும் அதை இங்கிலீஷ்லயுமே டப்பிங் பண்ணி துருக்கி மொழியிலுமே அவங்க செஞ்சு ஒரு டாக்குமெண்ட்ரி. இந்த டாக்குமெண்ட்ரியோட பேர் வந்து சி காசா, காசாவை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல இந்த israel எப்பேற்பட்ட இன அழிப்பு, இது ஏதோ ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் நடக்கிற போர்லாம் கிடையாது, இது ஒரு இன அழிப்பு தான், திட்டமிட்டு தான் அந்த மக்கள் அழிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி முழு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய விதத்துல ஒவ்வொரு விஷயத்திலையுமே அந்த எப்படிலாம் மக்கள் அழிக்கப்படுறாங்க, எப்படி மக்கள் சிரமப்படுறாங்கன்றதையும் காட்சிப்படுத்துறாங்க. இந்த மக்களுக்காக பல நாடுகளை எப்படி ஒரு ஆதரவு குரல்கள் ஏற்படுது. உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லுமே நியாயத்தை விரும்பக்கூடிய மக்கள் காசா மக்களுக்கு ஆதரவாக தான் நிற்கிறாங்க. அந்த காசா மக்களுடைய சுதந்திரம் கிடைக்கப்படணும்னு சொல்லி உலகம் முழுக்க இருக்க எல்லா மக்களும் காசா பக்கம் தான் நிற்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையுமே இந்த டாக்குமெண்ட்ரி மூலியமா, அதாவது வருங்கால தலைமுறைக்கு ஒரு நல்ல ஆவணத்தை கொண்டு வச்சிருக்கிறாங்க துருக்கி கவர்மெண்ட். ஓகே, இந்த வீடியோ சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா இப்போ யூஎஸ் உடைய கேன்சர் இன்ஸ்டிடியூட், அங்க இருக்கக்கூடிய புற்றுநோய்க்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம், அவங்க காசா மக்கள் புற்றுநோயால எந்த அளவுல பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது சம்பந்தமா முழுமையான தகவல்கள் திரட்டி இருக்கோம். இனி வரக்கூடிய நாளைக்குல இருந்து இனி வரக்கூடிய விஷயத்துல இந்த மாதிரி அங்க மக்கள், நம்மளுடைய நோக்கம் எப்பனா அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்கள் மட்டும் தான் நம்மளோட ஒரே குறிக்கோள். அந்த மக்கள் அந்த பாதிப்புல இருந்து மீண்டு வரணும், இந்த போர் நிறுத்தப்படணும் அப்படின்றதான் நம்மளுடைய ஒரே நோக்கம். அதனால அந்த பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய நிலவரங்களை நம்ம தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு இருக்கிறோம். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.